Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்னும் சற்று நேரத்தில் உன் தீராத பிரச்சனை தீர உள்ளது என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை கேள், முகமலர்ச்சி அடைவாய். இந்த நல்லதொரு காலை பொழுதில் ஓம் சாய்ராம் என்று பதிவு செய்துவிட்டு நான் சொல்வதை கேள் என் செல்லமே. உனக்கான வாழ்வில் எந்த அளவுக்கு மிக உயர்ந்த இடத்தை அடைய விரும்புகிறாயோ அந்த அளவுக்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுக்களையும் கஷ்டங்களையும் துயரங்களையும் கடந்துதான் ஆக வேண்டும் என்பதை மட்டும் மறந்துவிடாதே என் செல்லமே. எத்தனை முறை நீ ஏமாற்றப்பட்டாலும் ஒருபோதும் அடுத்தவரை ஏமாற்ற மட்டும் நினைக்காதே. அவரவர் பலன் அவரவர் நிச்சயம் அனுபவிப்பார்கள். ஏனென்றால் நேர்மைக்கு என்றுமே மரணம் இல்லை. கவலையை விடு, சந்தோஷமாக இரு. ஆசை, கோபம், அகங்காரம் எப்போதெல்லாம் பலமாக ஏற்படுகிறதோ ஒருவனுக்கு, அப்போதெல்லாம் அவற்றை என் மீது செலுத்திவிடு. ஆசை, கோபம், அகங்காரத்தை இந்த மூன்று நச்சு குணங்கள் தேவையே இல்லை என் செல்லமே உனக்கு. அந்த மூன்று குணங்களையும் உன் சாயப்பா மீது செலுத்திவிட்டால் அதை ஆவேசமாக நான் அடக்கி விடுவேன். பிறகு அமைதிதான் எல்லாமே. அதில் ஞானம், வலிமை, ஆனந்தம் என அனைத்துமே அடங்கி உள்ளது. விஷமும் வேஷமும் ஒன்றுதான். ஏன் தெரியுமா? விஷம் உயிரை கொல்லும், வேஷமோ மனதை கொல்லும். என் செல்லமே, விஷத்திற்கு மாற்று மருந்து உண்டு, வேஷத்திற்கோ மாற்று மருந்தே கிடையாது. வேஷம் போட்டு மிருகமாக வாழ்வதை விட அன்பை காட்டி மனிதனாக வாழ கற்றுக்கொள். உன்னை நிச்சயமாக எல்லோரும் உன்னை தேடி வருவார்கள். ஏன்? உன் சாயப்பா நானே உன்னை தேடி வருவேன். உன்னை ஏமாற்றியவர்கள் முன் நீ எப்படி வாழ வேண்டும் தெரியுமா? நீ எதற்காக அழுது புலம்புகின்றாய் என் செல்லமே? நீ என்னதெல்லாம் ஆசைப்பட்டாயோ அதையெல்லாம் என்னிடம் மட்டுமே கேள், நான் தருகிறேன் உனக்காக. தூக்கி எறியப்படும் ஒன்றுதான் இன்னொருவருக்கு பொக்கிஷமாக உருமாறுகிறது. புரிகிறதா? அது அன்பானாலும் சரி, பொருளானாலும் சரி. ஆகவே இந்த நல்லதொரு காலை பொழுதில் நான் சந்தோஷத்தை தரவில்லை என்று கவலை கொள்வதை விட கஷ்டம் கவலை எதுவும் தரவில்லை என்று சந்தோஷமாக இருக்க பழகிக்கொள். காலம் தாழ்த்தி செய்யும் உதவியும் தேவைப்படும் போது காட்டாத அன்பும் துன்பத்தில் இருப்பவருக்கு கொடுக்கா கொடுக்கப்படாத ஆறுதலும் பயனற்றவைதான்.
என் செல்லமே, உன்னால் முடிந்ததை அப்போதே செய்து வாழ கற்றுக்கொள். அதுவே சரியான வாழ்க்கை முறை. காலகட்டத்திற்கு ஏற்றார் போல மனதை வைத்து கொள்ள வேண்டும். என் செல்லமே, உன்னை நீயே பக்குவப்படுத்திக்கொள். இரவு பகலை நம்மால் ஏ மாற்ற முடியுமா? சொல் பார்க்கலாம். அதே போலத்தானே இன்பமும் துன்பமும் இயற்கையால் ஒன்றி போனது தானே. இறைவன் செயல்தான் எல்லாமே என்று அமைதியாக இரு. நீ ஒரு உறவை தேடிச் செல்கின்றாய். அந்த உறவு உனக்கு மீண்டும் எனக்கு கிடைக்க சாயப்பா அருள் புரிய வேண்டும் என்று நீ என்னிடம் கேட்கிறாய். நிச்சயமாக அது நடக்கும். அதற்கு எந்த ஒரு தடையும் உனக்கு இல்லை என் செல்லமே. இதை நீ முன்பே உணர்ந்திருந்தால் அவர்களை நீ இவ்வளவு நாட்கள் பிரிந்திருக்க வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. சரி, போனது போகட்டும். இனி நடப்பது அனைத்தும் நல்லதாகவே இருக்கும் என் செல்லமே. சில நேரங்களில் என்னிடத்தில் நீ அழுது புலம்புகிறாய். சாயப்பா, நீங்கள் என் கிட்டையே இருந்து என் அருகிலேயே இருந்து இப்படி எனக்கு கஷ்டங்களை வர அனுமதிக்கலாமா? நம்பியவர்கள் எல்லோரும் என்னை மோசம் செய்கிறார்கள், நீங்களும் என்னை ஏமாற்றுகிறீர்களே என்று நீ என் மீதும் கோபப்படுகிறாய். நீ என் மீது பக்தி செலுத்துகிறாய். நீ பாசத்தோடு என்னை மனதில் வைத்திருக்கிறாய். ஆனால் பிரச்சனை என்றால் அடுத்தவர்களிடம் போய் அல்லவா நிற்கிறாய். அதனால்தான் உன் சாயப்பா நான் உன்னிடத்தில் வரவில்லை. இன்றுதான் என்னை மனமுருக முழு நம்பிக்கையோடு வேண்டினாய் சாயி சாயி என்று. அதனால்தான் என் செல்ல பிள்ளையை தேடி ஓடோடி வந்தேன். கண்டிப்பாக நிச்சயமாக உன் பிரச்சனையை சரி செய்து விடுவேன், கவலைப்படாதே. நீ என்னை முழுமையாக விரும்பு. இனி நீ அழுகாதே. உன் அழுகையை பார்ப்பதற்காகவா உன்னை படைத்தேன்? எல்லோரும் சுறுசுறுப்பாக இருக்கும்போது உன் முகம் மட்டும் வாட்டமாக இருக்கிறதே என் செல்லமே. நீ பாசத்திற்காக ஏங்கி கண்கலங்கி நிற்கிறாய். நீ என்னதான் நல்லது செய்தாலும் சிலர் தவறாக நினைக்கிறார்கள் என்று குழப்பத்தில் இருக்கிறாய். கவலைப்படாதே. எந்த சூழ்நிலையிலும் உன் பாதையில் இருந்து வழி தவறி சென்று விடாதே. நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? உன் சாயப்பா சொல்வதெல்லாம் நிதானத்தோடு செயல்படு. பணம்தான் பெரிது என்று உன்னை கீழே தள்ளிவிட்டு செல்பவர்களுக்கு பாசம்தான் பெரிது என்று புரிய வைத்து உன்னிடம் வர வைப்பேன். உனக்கான நல்ல காலம் நெருங்கி வந்துவிட்டது. நல்ல நேரம் வந்ததால் தான் நீ என்னை நினைத்த பொழுதில் நீ கேட்ட வரமெல்லாம் தர நான் ஷீரடியிலிருந்து உன் அருகில் வந்திருக்கிறேன். வெற்றி பெற்று விட்டாய் என் செல்லமே. உன் வாழ்க்கை இனிப்பாக இருக்கப் போகிறது. இதோ உன் தேவைகளை பூர்த்தி செய்ய உன் சாயப்பா நான் வந்துவிட்டேன். உன் இல்லத்திற்குள் வந்துவிட்டேன். உன் உள்ளத்தில் குடிபுகுந்து விட்டேன். உன் வேலைகளை எல்லாம் முடித்துத்தர நான் வந்துவிட்டேன்.
நீ நலமுடன் வாழ்வாய் என் செல்லமே, கவலைப்படாதே. சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? இன்னும் உன் வாழ்க்கையில் எத்தனை நாட்கள் தான் நீ மெழுகுவர்த்தியாய் இருக்கப் போகிறாய்? மற்றவர்களுக்காக மட்டுமே நீ கரைகிறாயே, உன் வலிகள் உனக்கு பெரிதாக தெரியவில்லையா? என் செல்லமே, நீ கஷ்டப்படுகிறாய், அது எனக்கே மிக கஷ்டமாகத்தான் இருக்கிறது. உன்னை அந்த அளவுக்கு ஆக் ஆக்கியவர்களிடம் மீண்டும் அதே போல் பேசி பழகுகிறாய். அவர்கள் உன்னை காயப்படுத்தினாலும் நீ கோபம் கொள்ளாமல் இருக்கிறாய். ஆம் செல்லமே, உன் அன்பு எவ்வளவு வலிமை வாய்ந்தது, அது அவர்களுக்கு உணரவில்லை. உண்மையை உணர்ந்தால் அவர்கள் நிச்சயம் உன்னை அலட்சியப்படுத்தியிருக்க மாட்டார்கள். அடிமேல் அடிபட்டு இன்று உன் மனது தாங்கும் சக்தியை இழந்து நிற்கிறது. உன் மனதில் உள்ள ஒட்டுமொத்த வலியும் ஒரே இடத்தில் சங்கமித்து உன்னை ரணப்படுத்தி உனக்காக நீ வாழும் நேரங்களை அது நிராகரிக்கச் செய்கிறது. அவர்களுக்காக அவ்வளவு நீ யோசிக்கிறாய், கொஞ்சம் உனக்காகவும் யோசி. உன் குடும்பத்தா உன் குடும்பத்தாருக்காகவும் யோசி. நீ அன்பு கொண்டவர்கள் உன்னை காயப்படுத்தி விட்டார்கள் என்று உன் மனதை ரணப்படுத்தி கொண்டிருக்கிறாய். ஆனால் எனக்கு என் செல்ல பிள்ளை நீ. உன்னை நினைத்து அதை பார்த்து என் மனம் நொந்து போகிறது. உனக்கு ஒருவர் கஷ்டங்கள் கொடுத்தால் அவர்களை குறை கூறாதே. அவர்கள் உன் கர்ம வினையை போக்கி உனக்கு கடவுள் கற்றுத்தர நினைக்கும் வாழ்க்கை பாடத்தை புரிய வைக்கிறார்கள் என்பதை நினைவில் கொள். உன்னை நான் நிம்மதியான சூழலில் உன் சாயப்பா வாழ வைப்பேன். உன்னை காப்பாற்ற நான் என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அவை அனைத்தும் நான் செய்வேன் என் செல்லமே. என் செல்ல குழந்தையின் வாக்கு நிச்சயமாக நிறைவேறும். வெளிச்சம் இருக்கும்போது மெழுகுவர்த்தி ஏற்றினால் அந்த இடத்திற்கு மதிப்பு இல்லை என்பதை நன்றாக புரிந்து கொள். அப்படி ஏற்றினால் யாரும் மதிப்பளிக்க மாட்டார்கள். வீணாக அது தன்னையே உருக்கிக் கொள்ளும். எவர் உன் துணை வேண்டும் என்று உன்னிடத்திற்கு அன்புடன் நோக்கி வருகிறார்களோ அவர்களுக்கு மட்டுமே நீ மெழுகுவர்த்தியாக இரு. ஆம் செல்லமே, கவலைப்படாதே. உன்னை யாரை என்று எல்லோருக்கும் புரிய வைப்பேன். உன் கஷ்டகாலங்கள் அனைத்தும் முடிந்து இன்றோடு உன் நல்லதொரு வாழ்க்கை ஆரம்பமாகிறது என் செல்லமே, கவலைப்படாதே. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.